இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்களுக்கு சூப்பரான ஒரு வெரைட்டி ரைஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சமைக்கவே தெரியாதுன்னு சொல்றவங்க கூட இந்த வீடியோ பார்த்து ஈஸியாக சமைச்சிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாயை வச்சுட்டு அடுப்பில் அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். இந்த எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் வந்து இஞ்சியும் பூண்டையும் நல்லா பொடியை நறுக்கி போட்டுட்டு அது பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறமா நீல வாக்கில் வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தை போட்டு அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கணுங்க. வெங்காயம் அப்பதான் வதங்கும். அது கூடவே பச்சை மிளகாவை போட்டு ஒரு நல்லா ஒரு பரட்டு பரட்டிட்டு இது கூட காய்கறிலாம் சேர்த்துக்கணும். நான் வந்து கேரட், பீன்ஸ், கேப்சிகம் வந்து நான் கோசையும் வந்து பொடியை நறுக்கி வச்சிருக்கேன், அதையுமே சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு பரட்டு பரட்டு கொஞ்சமாக வந்து சில்லி சாஸையும் போட்டிருக்கேன். இது நல்லா ஒன்றா கலந்து சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக வைக்கலாங்க. ஏன்னா காய்கறி வந்து பச்சையா இருந்தால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால வேக வச்சுட்டு அது கூடவே நான் வந்து பன்னீரை, மஞ்சத்தூள், மிளகுத்தூள், மிளகாய் தூள் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு வந்து நல்லா உதிரி உதிரியா உடிச்சு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பிரியாணி ரைஸ்ல, அதை வந்து அப்படியே எடுத்து போடணுங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு கலர் கலரிட்டு இது கூடவே வந்து கொஞ்சமா மிளகுத்தூள் போட்டுக்கணும். மிளகுத்தூள், கரம் மசாலா, உங்ககிட்ட என்ன மசாலாலாம் இருக்கோ எல்லாத்தையுமே கொஞ்சம் மேலே தூவிட்டு அதை நல்லா ஒரு கலர் கலரிட்டு வந்து வாசனைக்காக புதினா இலையை நல்லா மேலே தூவிட்டு ஒரு 2 கலர் கலரி அப்படியே மூடி போட்டு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரான ஒரு ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடும். இது.